ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் Lunch இது தான். பச்சை சுண்டக்காய், தூதுவளை இலை ரெண்டையும் ஒரு பாட்டி இன்றைக்கி விற்றுட்டு வந்திருந்தாங்க, வாங்கியிருந்தேன். எல்லாருக்குமே சளியாக இருக்கனால தூதுவளை ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் துவரம் பருப்பில் கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். எனக்கு அது பருப்பு தண்ணி வேண்டும் ரசத்துக்கு, அதுக்காக வெண்டைக்காவை நீள நீளமாக கீறி வச்சுட்டு இருக்கேன். ஒரு பவுட்ரு ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு பவுட்ரு ஒன்று வச்சுருப்பேன். அது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, மிளகாய்த்தூள், 65 தூள் எல்லாம் கலந்து வச்சது. அதை எடுத்து இதில் போட்டு 2 ஸ்பூன் நல்லா போட்டு நல்லா பிசிறி எடுத்து வச்சிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம், ஒரு 20 பூண்டு கட் பண்ணிவிட்டு பூண்டை நல்லா தட்டி எடுத்துடலாம். இந்த பச்சை சுண்டைக்காவையும் நல்லா இடிச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு கடுகு தாளித்து கொஞ்சம் வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டு வெட்டி வச்ச சின்ன வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை தழை போட்டு நடுவில் கொஞ்சம் இடம் பண்ணி விட்டுட்டு இந்த தட்டி வச்ச சுண்டைக்காயும் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் அதிலே போட்டு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை போட்டுடலாம். ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிட்டு தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். நல்லா கொஞ்சம் சுண்டுனா தான் நல்லாயிருக்கும். தூதுவளை ரசத்துக்கு சீரகம், மிளகு, கொத்தமல்லி, வரமிளகாய், ஒரு சின்ன அளவுக்கு புளி, தக்காளி கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். அந்த இலையில கொஞ்சம் பேக்கில் எல்லாம் முள்ளு முள்ளாக இருக்கும், பார்த்து க்ளீன் பண்ணணும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து கழுவி அந்த மிக்சியிலே ரசத்துக்கு எடுத்ததுலேயே போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சிடலாம். தூதுவளை கொஞ்சம் சூடுன்றதுனால நெய் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு அரைச்சி வச்ச விழுதையும் அதிலேயே போட்டு நல்லா நல்லா கலந்து விட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கரும் சர்க்கரை போட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பும் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பருப்பு தண்ணியும் எடுத்து இதிலேயே கலந்து நல்லா கொதி வந்தோடனே இறக்கிடலாம். மோர் கொஞ்சம் சிலுப்பி வச்சுருக்கேன், அதுக்கு கடுகு, கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து அதில் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் கலந்துக்கலாம். இந்த வெயிலுக்கு மோரில் சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் சரி தாளிச்சிட்டா தான் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த பிசிறி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதையும் போட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டாலே நல்லா வெந்துடும். சர்வ் பண்ணிக்கலாம் ஒரு தட்டில். எல்லாத்தையும் சர்வ் பண்ணிக்கிட்டேன். காலையில் பொரியலும் கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் சர்வ் பண்ணிட்டேன். ரசம், சுண்டக்காய் குழம்பு, மோர் குழம்பு, மோர் தாளித்தது சாரி, சாப்பாடு வெண்டைக்காய் பொரியல். ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன், பிடிச்சிருந்தா கேளுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலிபாபாவும் 40 திருடர்களும் இருந்து ஒரு சின்ன 4 வரி பாட்டு பாடுறேன். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசுவார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே.